வணக்கம், இது உங்கள் Tamil Trends. சுந்தர் பிச்சையை விட அதிகம், ஒரு நாள் சம்பளம் நாற்பத்தெட்டு கோடி. யார் இந்த இந்திய வம்சாவளி நபர்? கூகுள் நிறுவனத்தின் தலைமைச் செயல் அதிகாரி சுந்தர் பிச்சையை விட பத்து மடங்கு அதிக சம்பளத்தை ஜெகதீப் சிங் என்பவர் பெறுகிறாராம். இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த இவரது ஒரு நாள் வருமானம் மட்டும் நாற்பத்தெட்டு கோடியாகும். அப்போது ஆண்டு வருமானம் எவ்வளவாக இருக்கும் என்பதை கணக்கிட்டு பாருங்கள். உலகிலேயே அதிக சம்பளம் பெறும் நபராக இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த ஜெகதீப் சிங் என்பவர் சம்பளம் பெற்றுள்ளார். இவரது ஒரு நாள் வருமானம் மட்டும் நாற்பத்தெட்டு கோடியாக உள்ளது. ஆண்டு வருமானம் என எடுத்துக்கொண்டால் பதினேழாயிரத்து ஐநூறு கோடியாகும். quantamscape என்ற நிறுவனத்தின் நிறுவனரான இவர் பெறும் சம்பளம்தான் உலகிலேயே அதிக தொகையாகும். quantamscape நிறுவனம் மின்சார வாகனங்களுக்கான பேட்டரி உற்பத்தியில் முன்னணி வகிக்கின்றது. இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த ஜெகதீப் சிங் அமெரிக்காவின் கலிபோர்னியா மாகாணத்தில் உள்ள ஸ்டான்போர்டு பல்கலைக்கழகத்தில் எம்பிஏ படித்தார். ஹெச்பி, சன் மைக்ரோ சிஸ்டம்ஸ் ஆகிய நிறுவனங்களில் ஆரம்ப கட்டத்தில் பணியாற்றிய ஜெகதீப் சிங் ஏராளமான ஸ்டார்ட் அப் நிறுவனங்களையும் தொடங்கியுள்ளார். குறிப்பாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டில் ஏர்சாஃப்ட் என்ற நிறுவனத்தை தொடங்கினார். பத்தாண்டுகளுக்கு மேலாக பல்வேறு நிறுவனங்களில் பணியாற்றிய அனுபவத்தை கொண்டு இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் quantamscape கம்பெனியை தொடங்கியுள்ளார். பேட்டரி டெக்னாலஜியில் புதுமையை அறிமுகம் செய்த இந்த நிறுவனம் தற்போது முன்னணியில் உள்ளது. மின்சார வாகனங்களுக்கான பேட்டரிகளில் திரவ பொருட்கள் இல்லாத பேட்டரியை தயாரித்தது. காலம் காலமாக பயன்படுத்தப்படும் லித்தியம் பேட்டரிகளுக்கு மாற்றாக இந்த பேட்டரி உள்ளது. ஏனெனில் திட பேட்டரிகளில் திரவ எலக்ட்ரோலைட்ஸ்கள் பயன்படுத்தப்படாது. இந்த வகை பேட்டரி பாதுகாப்பானது என்பதோடு வேகமாக சார்ஜ் ஏறும் திறன் பெற்றது. இதனால் மின்சார வாகனங்களுக்கு அதிக அளவில் இந்த பேட்டரிகளே பயன்படுத்தப்படுகின்றது. கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் quantamscape நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரி பொறுப்பிலிருந்து விலகிய சிங் சிவ சிவராம் என்பவரிடம் பொறுப்பை ஒப்படைத்தார். சிஇஓ பொறுப்பில் இருந்து விலகினாலும் நிறுவனத்தின் போர்டு கமிட்டியில் தலைவராக ஜெகதீப் சிங் உள்ளார். தற்போது ஸ்டெல்த் ஸ்டார்ட் அப்பின் தலைமை நிர்வாக அதிகாரியாக ஜெகதீப் சிங் பணியாற்றி வருகிறார். ஜெகதீப் சிங் பெறும் சம்பளம் டெக் உலகின் தனி சாம்ராஜ்யம் நடத்தும் கூகுள் நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரியாக இருக்கும் சுந்தர் பிச்சையை விட பத்து மடங்கு அதிகம். இந்திய வம்சாவளி, அதிலும் சென்னையில் பிறந்த சுந்தர் பிச்சை உலகில் மிகவும் சக்தி வாய்ந்த நபர்களில் ஒருவராக உள்ளார். இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டில் கூகுளில் பணிக்கு சேர்ந்த சுந்தர் பிச்சை தோராயமாக சுமார் ஆயிரத்து அறுநூற்றி அறுபத்தி மூன்று கோடி சம்பளமாக பெற்று வருகிறார். இவருக்கு சம்பளம் மட்டுமின்றி பல சலுகைகளும் கிடைக்கின்றது. இது எல்லாம் சேர்த்தால் கூட சுந்தர் பிச்சைக்கு ஆண்டுக்கு சுமார் ஆயிரத்து எண்ணூற்றி ஐம்பத்தி நான்கு கோடி கிடைக்கின்றது. இதன்படி கணக்கிட்டால் ஒரு நாள் சம்பளம் என்பது ஐந்து கோடியாக உள்ளது. ஆனால் ஜெகதீப் சிங்கின் சம்பளம் இதைவிட கிட்டத்தட்ட பத்து மடங்கு அதிகமாகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க நண்பர்களும் பார்க்க ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். இது உங்கள் தமிழ்.